இப்போது நாங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை இருக்குது தெரியுமா, இதில் பொறுமையாக இருக்கிறதுக்கும் நின்று நிதானமாக இருக்கிறதுக்கும் இங்கே எல்லாருக்குமே நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொறுமையெல்லாம் இருக்க முடியாதப்பா, நின்று நிதானிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, உடனடியாக அந்த வேலையை செய்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விரைவு ஓட்டம் எங்களை அப்படியே தொற்றிக்கொண்டது. எவ்வளவு காலத்துக்கு இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க போகிறோம்? எந்த விதமான புரிதலும் இல்லாமல், எந்த விதமான தெளிவும் இல்லாமல், யாரோ ஓடிக்கிட்டு இருக்காங்க அவங்கள முந்தணும், யாரோ எதையோ செய்துக்கிட்டு இருக்காங்க அதை நாங்களும் செய்யணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து கொண்டு எங்களுடைய நிதானத்தை நாங்கள் தவற விடுகிறோம். பதற காரியம் சிதறி போயிடும் அப்படிங்கிறது எங்களுடைய முதியோர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முதுமொழி. உண்மைதான், பதறனால எதுவுமே சரியாக நடக்க போகிறதில்ல. அந்த காரியம் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தோல்வியை தான் தரப்போகுது. ஆனால் வெற்றிகரமாக ஒரு வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை செஞ்சு முடிக்கணும்னா கொஞ்சம் பொறுமையும் நின்று நிதானமாக செய்யக்கூடிய மனோபக்குவமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான். அந்த வாழ்க்கையை நாங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதே மாதிரி பிறருக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டாலே போதும். அதற்கு எங்களுக்கு தேவை, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சரியாக நிர்ணயம் செய்து கொள்வது தான். எங்களுக்கு இது தேவை அப்படிங்கிறதுல சரியான ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா அதை நோக்கி மட்டும்தான் நம்ம போவோம். மற்ற விஷயங்களை பற்றி நாங்கள் யோசிக்க மாட்டோம். அந்த புரிதல் எங்களுக்குள்ளே இருந்தால் இந்த நிதானமும் பொறுமையும் அப்படியே எங்களுக்கு நிறைவாக கைகூடும். அதன் மூலமாக வாழ்க்கையை நாங்களும் வசப்படுத்தி கொள்ளலாம்.